கனடாவின் யோர்க் பிராந்தியம் முழுவதும் இடம்பெற்ற தொடர்ச்சியான கொள்ளை சம்பவங்களின் சந்தேக நபர்களாக 5 ஆண்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த ஆண்கள் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என போலீசார் நம்புகின்றனர். இது தொடர்பான விசாரணைகள் இந்த ஆண்டின் மார்ச் மாதத்தில் தொடங்கியது. முதலில் இந்த குழு வீடுகளில் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்ய வீட்டை சுற்றி சோதனை செய்வார்கள். இதனை அடுத்து பின்புற கதவுகளை உடைத்து உள்ளே நுழைந்து பெறுமதிமிக்க பொருட்களை அவர்கள் திருடுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் ஜூன் 5ஆம் திகதி 3 சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். குற்றங்களுடன் தொடர்புடைய ஒரு வாகனத்தை கண்டுபிடித்து திருடப்பட்ட பொருட்கள், கொள்ளை சம்பவங்களில் பயன்படுத்தப்பட்ட கருவிகள் மற்றும் ரேடியோ சிக்னல்களை தடுக்கும் ஒரு சாதனத்தை போலீசார் மீட்டனர். இதன் பின்னர் போலீசார் மேற்கொண்ட அடுத்த கட்ட விசாரணை நடவடிக்கைகளில் மேலும் 2 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். டொரண்டோ மற்றும் வாகனைச் சேர்ந்த 22 முதல் 49 வயதுடைய 5 ஆண்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர்.